கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கான முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். வாழ்க்கையில் உங்களுடைய விருப்பம், என் சின்ன சின்ன ஆசைகள் அபிலாசைகள் அத்தனையுமே இந்த வாரம் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதெல்லாம் நடத்துவதற்கு கையில் பணம், தனம், பொருள் வேணுமே இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வாரம் இருக்கும். மணி ரொட்டேஷன் என்பது உங்களுக்கு இருக்குது. யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த வாரம் யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாரிச்சிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் பெரிய புதிய முயற்சிகள், நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இளைய சகோதர சகோதரர்களால் நன்மை, அது மட்டும் இல்லை உறவுகளாலும் நற்பலன்கள் இதெல்லாமே இருக்குது. அதோடு உங்களுக்கு ரொம்ப நாளாக ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி வராமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு முன்னோருடைய சொத்துக்கள் அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக பொருள் வரவு இந்த வாரம் உங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த வாரத்தில் உங்களுடைய வேலையின் நிமித்தமான எதிர்பாராத பயணத்தால் நன்மைகள் இதுவும் இருக்குது. ஸோ ரொம்ப நாளாக வீடு விற்காமல் இருக்குது, ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அது மாறுவதற்கான விற்பதற்கான சூழ்நிலைகளும் நிறைய இருக்குது. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்ல. உங்களுடைய ஹையர் எஜுகேஷனும் சரி, அண்டர் எஜுகேஷனும் சரி நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தில் அப்பாவுடைய ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. ஸோ ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே போதும். பெருசாக ரிட்டர்ன்ஸ் இல்லை, பெருசாக லாபம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரத்தில் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் இருக்குது. யாருக்கெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தை உண்டு. ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ்ஃபுல் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த வாரத்தில் எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான பயணங்கள் இதுவும் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஜாபில் நீங்கள் பெரிய லெவலில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பண்ணுங்கள். யாரெல்லாம் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். யாரெல்லாம் வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறீங்களோ பேப்பர் போடுங்க. இது அத்தனைக்கும் இந்த வாரம் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. நீங்கள் ஏதாவது ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா பிரமாதமாக இல்லை. பிஸ்னஸும் சுமாராக இருக்குது, பார்ட்னரும் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மன வாழ்க்கையில் மனைவிக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், மனைவிக்கு விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இதெல்லாமே இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் நரசிம்மரை தரிசனம் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, பெரும்பாலும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை வழிபாடு பண்ணுங்கள்.